சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணிய சுவாமிக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை என்றும் வேலுண்டு வினையில்லை என்றெல்லாம் கூறுவார்கள். நம் வாழ்க்கையில் அனுதினமும் ஏதேனும் ஒரு பிரச்சனைகளையும் அதனால் மனக்கவலையிலும் சந்தித்து கொண்டேதான் இருக்கிறோம். இந்த பிரச்சனைகளும் கவலைகளும் தீர செவ்வாய்க்கிழமைகள் முருகப்பெருமானை வணங்கினால் போதும். நம்முடைய வேண்டுதல்கள் உடனடியாக பலிக்க வேண்டுமென்றால் அதற்கேற்ற சிறப்பான கா பரிகாரங்கள் நம்முடைய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமைகள் வீடு, பூஜை அறை போன்றவற்றை சுத்தம் செய்து முருகன் படத்திற்கு வாசனை மலர்களால் மாலை சாற்றி அவருடைய வேலை சுத்தம் செய்து அதனை வழிபடலாம். உங்களுடைய நீண்ட நாள் வேண்டுதல்கள் நிறைவேறாமல் உள்ளதா? இறைவனை நினைத்து இந்த வழிபாட்டை நீங்கள் நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானை நினைத்து பக்தியோடு வணங்கி வந்தால் நம்முடைய நியாயமான ஆசைகளை அவர் நிறைவேற்றுவார். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள், கடன் தொல்லைகள், நோய்கள் தீர, பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர, காதல் கைகூட மற்றும் திருமண தடை அகல இந்த பரிகாரத்தை இருபத்தி ஒரு வாரங்கள் செய்து வந்தால் கண்டிப்பாக இறைவன் அருள் புரிவார். நம் வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் அவைகள் யாவும் நொடியில் நீக்கி பகைவர்கள் ஒளிந்து முன்னேற்றம் உண்டாக, தன்னம்பிக்கை அதிகரிக்க வே வேல் பூஜையில் மந்திரத்தை எப்படி உச்சரிக்கலாம் என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். புதிய வேலை எப்படி வாங்கி எப்படி பயன்படுத்துங்கிறது இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் ஒரு சிறிய அளவிலான வேல் வாங்க வேண்டும். இதனை நாம் நேரடியாக வாங்குவதை விட நம்முடைய குரு அல்லது வீட்டில் உள்ள பெரியவர்கள் மூலமாக வாங்க வேண்டும். இதனால் அவர்களின் ஆசீர்வாதத்துடன் இந்த வேலை நமக்கு தருவாங்க. அந்த வேல் மீது மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். ஒரு செம்பு சொம்பை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த சொம்பை சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து அதனுள் விபூதியை நிரப்ப வேண்டும். இப்பொழுது இந்த வேலை விபூதிக்குள் செருக வேண்டும். அதன் பிறகு பூக்களை மேல் வேல் மீது சுற்றி அலங்காரம் செய்ய வேண்டும். அதன் பின் உதிரி பூக்களை எடுத்து ஓம் முருகா என்று கூறி பூக்களை.